இன்றைக்கி என்ன பார்க்குறேன்னா கட்டிங் வளையல். இங்க பாருங்கள், டியூப் கட்டிங் புதுசாக வந்திருக்குது தீபாவளிக்கு. இதில் ஒரு 10 கலர் இருக்குது பாருங்கள். எல்லா கலரும் இருக்கும். புதுசாக வந்திருக்குது டியூப் கட்டிங். எல்லா கலர் இருக்குது பாருங்கள். இங்கிலீஷ் கலரு, ரெட்டு, மயில் கலரு. 2 10 வரைக்கும் இருக்குமா. அதில் 2 8 2 10 வரைக்கும் இருக்குது. இதில் பாருங்கள், ப்ளூ கலரு, இதில் ரெட்டு இருக்குது பாருங்கள், ரோஸ் கலரு நல்லாயிருக்கும். இதில் 2 10 வரைக்கும் இருக்குது. புது மாடலு. இதில் அதே தான் 2 4 2 6 2 8 2 10. எல்லாம் தீபாவளிக்கு வந்திருக்கு. வாங்க, ஆர்டர் பண்ணுங்கள், கொரியரில் அனுப்பிவிட்றோம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.